நீ தொட்டு பாரா இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்றப்பல எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆளு நம்ம அப்பா தான். சென்னையில துப்பு தூய்மை பணியாளருக்கு பிரச்சனைனா வந்து நிப்பார்ல சேகர் பாபு பினாமி. குண்டுச்சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது. இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு. மூணே நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு. அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்லை. இப்ப ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு. ஆகடா ஏற்கனவே அமீரகத்துக்கு போயிருந்த, ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவளாக நான் வந்து ஏழாயிரம் கோடிகளை ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்தேன். அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்து நாங்கள் கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்தேன். இப்ப ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா. ஏழை துரைசாமி எங்கடா உங்கப்ப கள்ளுக்கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா. வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி வளையெடுக்க சீட்டெழுதி வந்தீங்களா? சித்தரம்பு நசுக்கத்தான் ஜீப்பிலேறி வந்தீங்களா? வெள்ளாட்டம் காம்பு மேல விஷமடிய கணா கண்ட, ஓடையில ரத்தமெல்லாம் உருண்டோட கணா கண்ட, காத்து கருப்பாச்சே, கண்டகனா பளிச்சிடுச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துடுச்சே. முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போல இளையவனும் காங்கலையே, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிக்கிறாக. எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே? நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா, கடஞ்ச தயிர்படுமா, காஞ்சிபுரம் தறிபடுமா? முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடத்தை வித்து பிஞ்சுவர் கெச்சு வச்சேன். கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே, கோணி சாக்க தச்சி கோட்டைக்கு மாட்டி வச்சேன். கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம், வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம்? ஐயா துறமாரே அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்து சொத்து பத்து பாருமையா கண்டிருந்து. தண்ணி பிடிக்க தகரக்குடம் ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், எங்க வீட்டு நாய்குட்டி என்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது. இடிங்கய்யா இடிச்சிருங்க, கூடைய பிரிச்சிருங்க, கொடியெல்லாம் அறுத்துறீங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செவிமெடுத்து கேளுமையா. கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் குடிச்சு வளர்ந்த கோடி வேர் பிடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கோடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க, கடப்பாறை எரியாதீங்க, ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும், அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும், எங்கள் ஏகனாபுரத்து மல்லி எல்லோருக்கும் பூக்கட்டும். அண்ணன் தான் அந்த கதை என்ன சொன்னாங்க. நம்ம ஊர்ல ஒருத்தன் நூறு ஏக்கர்ல
இடம் வாங்கியிருக்கான். எப்படா இடம் வாங்கினு கேட்டதுக்கு ஐநூறு எரும மாடு இருந்துச்சு, அதை வித்துட்டேன் அப்படின்னு இருக்கான். எரும மாடை வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க? எரும மாடை வித்துட்டான். அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவம், மாட்டு தொழுவம் கட்டியிருக்கான். அப்ப அவன்கிட்ட போய், அட பைத்தியக்காரா, மாட்டை பூரா வித்துப்புட்டு ஏன்டா மாட்டு தொழுவம் கட்டுற, உன்ன மாதிரி முட்டா பைய, கேன பைய, கிறுக்கு பைய உலகத்துல உண்டான்னு கேட்டிருக்கான். ஏண்டா எரும மாட்டை பூரா வித்து மாட்டு தொழுவம் கட்ட நானே முட்டா பையன்னா, பிளைட்ட பூரா வித்து ஏர்போர்ட் கட்டுற அவன் எவ்வளவு பெரிய முட்டா பைய? சொந்தமா பிளைட் இல்ல, சொந்தமா வானூர்தி இல்ல, அவன் வானூர்தி நிலையம் கட்டலாம், நான் மாட்டை விட்டு தொழுவம் கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி எங்க அண்ணன் என்கிட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. எந்த முட்டா பையன் நினைச்சு எங்க அண்ணன் சொன்னான்னு தெரியல. அந்த முட்டா பயலுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி இங்க நிக்கிறோம். ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரு, பனிரெண்டு ஏரிகள், இருபத்தி நாலு குளங்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல், தேவாலயம், பள்ளிக்கூடம், கோவில், தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா? அதை வாங்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடணுமா? சரி, நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரை கொடுக்க தயாரா இருக்கோம். அதுக்கு முன்னாடி டிஎல்எஃப் டிஎல்எஃப் இருக்குல்ல, அதே பரந்தூர்ல இருந்து ஏகனாபுரத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஎல்எஃப் ஓட ஐநூறு ஏக்கர் இருக்கு. முதல்ல டிஎல்எஃப் வாங்கு, டிஎல்எஃப் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் T R A homes and private limited, யாரு சென்னையில துப்பு தூய்மை பணியாளருக்கு பிரச்சனைனா வந்து நிப்பார்ல, சேகர் பாபு பினாமி டிஆர்ஏ, அதை வாங்கு ஐநூறு ஏக்கர். அப்படியே கீழே வா. போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேசபந்துன்னு ஒருத்தர், மன்னார்குடியை சேர்ந்த தேசபந்து. அந்த தேசபந்து பந்து மாதிரி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வச்சிருக்காரு. தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஸ் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல, எந்த ஊர்ல தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம், பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புள்ளலூர் கிராமத்துல இருநூத்தி ஐம்பது ஏக்கர். எப்ப வாங்கினது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இங்க இருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது. இந்த புள்ளலூர் கிராமத்துல தேசப்பந்துக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வாங்க காசு கிடையாது. காசு கொடுத்தது சசிகலா. சசிகலா ஏன் காசு கொடுக்கணும்? சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட ஸ்டார்ட் பண்றாங்க.
சசிகலாவுடைய பினாமி தேசபந்திற்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அந்த ஏர்போர்ட் கிட்ட டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது? ஏன் வந்துச்சு உங்களுக்கு? சசிகலா பினாமி தேசபந்துவுக்கும் டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அப்போ தேசபந்து இடத்தை எடு, டிஆர்ஏ இடத்தை எடு, டிஎல்எஃப் இடத்தை எடு, அப்புறம் வா ஊருக்குள்ள. சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் வாங்கிட்டாங்க. வாங்கி வச்சுட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கான்? அப்பார்ட்மெண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ், இந்த லூலு மால் மாதிரி மால் கட்டுறதுக்கு வாங்கிட்டான். வாங்கிட்டு நடுவுல இருக்கக்கூடிய விவசாய நிலம். நாங்கள் தற்சார்பு, எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தற்சார்பு கொள்கை பேசுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தங்களிடத்தில் இருக்கிற வயல், தங்களுக்கு மாடு, தென்னந்தோப்பு, இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம். அந்த கிராமத்து மக்களை எப்பறம் நீ அழிப்ப? அவன் யார்ட்டையும் கையேந்தல. காவிரி தண்ணி கொடு, பாலாறு தண்ணி கொடு, எங்களுக்கு செம்பரமாக்கத்திலிருந்து திறந்து விடு, எங்களுக்கு புழல்ல இருந்து திறந்து விடு, எங்களுக்கு வந்து தாமிரபரணி எங்கிருந்து வலிச்சு கொண்டு வா, எங்களுக்கு கூட்டு குடிநீர் கொண்டு வா. கேட்கல. இயற்கையாக புய பொழியக்கூடிய மழையை நம்பி, வானை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம், நெல்வாய் கிராமம், பதிமூணு கிராமங்கள். டெல்டா மாவட்டம், காவிரி பாயுது, ஒரு போகம் தான் விவசாயம் பண்ண முடியுது, காவிரி பாய்ந்துமே. ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய, அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகனாபுரம் கிராமம். அதை அழிக்க நிக்கிறானே, அதை அழிக்க நிக்க. அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளைநிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட், அங்க ஸ்கொயர் ஃபீட் கிடையாது, சென்ட் தான். ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா. அண்ணா சுப்பிரமணியன் இல்லையா? எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு? மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய். ஏர்போர்ட் வரல, வரப்போகுதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளும் அப்பனையும் மாமனும் மச்சானும் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா, சாவணுமா? இதுல தமிழ்நாட்டுல சில பேர் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம், நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான். தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள், ஒன்று படையாச்சி, இன்னொன்னு பறையர். இந்த ரெண்டு பெருங்குடிகளும் தான் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது. இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்துறோம் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல. ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்கிற அண்ணன் சீமான் நீ தொட்டு பாரா ஏகனாபுரத்தை என்று நிக்கிறாரு. அவன் ஏர்போர்ட் இல்லைங்க, ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா?
எட்டு நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச் சொல்லி மார்ட்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு, எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு. ஆமா, ஆபிரகாம் லிங்கனுடைய பேச்சு. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் சொல்லுவாங்க, ஸ்வீட்டஸ்ட் ஸ்பீச். அது வந்து பேனாசலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசிய மூணு நிமிட பேச்சு. மூணே நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு. அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்லை. இப்ப ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு. ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாராமா. ஆகடா, ஏற்கனவே அமீரகத்துக்கு போயிருந்த, ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்ததாக நான் வந்து ஏழாயிரம் கோடிகளை ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்தேன். அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்து நாங்கள் கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்தேன். இப்ப ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா. நாங்க என்ன நாங்க என்ன கேட்கவா போறோம்? ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க, சந்தோஷமா இருங்க. உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆளு நம்ம அப்பா தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லை. ராமசாமி என்ன என்ன ராமசாமி எப்படி இருக்க, ஆளைய காணோம் அப்படின்னு சொல்லல. ஏப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா. இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை, பெரியாருடைய ஸ்டாச்சு, பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களாம். உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாதவன் உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா, அந்த கதையா இருக்கு உங்க கதை. அந்த ஹாலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய். முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட அங்க திறக்கலாம். இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்றப்பல அந்த தம்பி தங்கபாண்டிக்கு போட்டா கூட திறக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய் வாடகை ஒரு ஒரு மாணவர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய். நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய். மொத்தமா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டணும்னா உள்ளூர்ல நம்ம கல்யாண மண்டபத்தை வாடகை பிடிக்கிற மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அந்த அறைய வாடகை கொடுக்கலாம். அங்க போய் லண்டன் சென்ற பெரியார், உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார். என்ன இவ்வளவு கேவ இவ்வளவு கேவலமா ஒரு ஒரு விளம்பரம் தேவையா? உள்ளூர்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறான், அவனை சந்திக்க வக்கில்ல. மேல்மா விவசாயிகள் போராடுறாங்க, அவங்களை சந்திக்க வக்கில்ல. அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த ஏகனாபுரம், பரந்தூர், நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை அமைச்சர், ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் போராடுறீங்க, உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்ல. இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது, நாங்க விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லல, ஆனா இங்க வேண்டாம்னு சொல்றோம். நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்க டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவர்கள் கிடையாது, ஆனா இங்க வேண்டாம். சரி, இங்க வேண்டாம். ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியும் அழிக்காம, குளத்தையும் அழிக்காம, கம்மாயும் அழிக்காம, வீட்டையும் இடிக்காம, கோயிலையும் இடிக்காம, பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா?
தெரியாம கேக்குறேன், எங்க இருக்கு? உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது. இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம், வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா? அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க? ஓட்டுக்கு வந்தேன். அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா? வரமாட்டேன். தெரியாது, ஸ்கிரிப்ட்ல இல்ல. ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம். ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது. இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு. துண்டு சீட்டுக்கிட்டே தடுமாறியாச்சு. அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம். மீனவர்கள் போராட்டம், மாணவர் போராட்டம், ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம், மேல்மா போராட்டம், மேல்பாதி போராட்டம், வேங்கைவயல் போராட்டம், குலசேகரப்பட்டினம் போராட்டம், துண்டு சீட்டுக்கு. இப்ப ஏ போர் சீட்டு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையே பேசுவோம். ஏதாவது பிரச்சனை தான் துண்டு சீட்டு துண்டு சீட்டை பார்க்கும். இந்த ஏ போர் சீட்டு கொள்கையே கிடையாது, அது ஏ போரை பார்க்கும். ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா, என்ன பண்ண போறீங்க? ஆக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம். அப்ப அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா, மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேன்னா பதில் இல்ல. இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு மாற்று, எந்த மாற்று? ஒரு நோக்கம், ஏர்போர்ட் வேணும், எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை இந்த நிலத்தில் எழுப்ப தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகளே.